சரி திருமதி செஃப்ஸ், நமது சவாலை கையாள நேரம் வந்துவிட்டது. முதல் சுற்றில் எனக்கு சுவையான பர்கர்களை உபசரிக்க வேண்டும். ஹேய்,
எளிது. நான் அனைத்து பேர்கர்களையும் சிறப்பாக சமைக்கிறேன் மற்றும் பன்களை வறுக்கத் தொடங்க வேண்டும் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன்.
I sure from அப்பொழுது பர்கர் ரொம்ப சுவையாக இருக்கும்.
அப்படியே அற்புதம். ஓ, எவ்வளவு மலிவு காட்டி காட்டல். இப்போது உன் சன்ஸ் கருப்பாக மாறினால் நீ அப்படியே பெருமைப்படுவையா என்று பார்ப்போம். எம்மா, அங்கே என்ன இருக்கிறது?
அங்கே எதுவும் இல்லை. ஏன் என்னை கவனச்சிதறச் செய்கிறாய்? நிறுத்து. இது என்ன?
ஏன் ஃபன் ஏன் இவ்வளவு கருப்பாகிவிட்டது? இது நண்டுமை போலவே இருக்கிறது. நீ சரியாக சொல்கிறாய். இது ஒரு அற்புதமான யோசனை. கருப்பு பன்கள் மிகவும் குளிராக தெரிகின்றன.
இனி பன்களை அடுப்பில் வைத்து சுட்டு எடுக்க வேண்டிய நேரம்.
நான் சர்சரிக்கு ஃப்ராங்க்லன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் பர்கரில் அவை சிசி. இதோட குளிர்ச்சியானது என்ன இருக்க முடியும்? எளிது. ஒரு கடல் உணவு பர்கர் இதைவிட குளிர்ச்சியாக இருக்க முடியாது. இது மிகச் சிறந்த விலை உயர்ந்த உணவகங்களில் மட்டுமே வழங்கப்படுகிறது. இறால் மற்றும் நண்டு குச்சிகளால் செய்யப்பட்ட கட்லெட்களை நீங்கள் பார்த்ததுண்டா? நான் அவற்றை இப்போது சமைக்கப் போகிறேன்.
ஓப்பா, அதை பத்து என்று வைத்து விடுகிறேன்.
ரொம்ப இருக்கும். மக்கள் ஆஸ்வாம் பாரம்பரிய பர்கர்ஸ் விரும்பினீங்க. உதாரணமா, நான் கிட்டத்தட்ட போன திஸ்வி அதை ஒன்றே சேர்க்க மட்டுமே உள்ளது. இது பாருங்க, எவ்வளவு பெரியாகவும் ருசிகரமாகவும் இருக்குது.
உன் பர்கர் என் பர்கரை நான் சமைத்த பிறகு மங்கிவிடும். என் பர்கர் மிகவும் விசித்திரமான சாஸ் ஆக இருக்கும். அவகாடோ, எலுமிச்சை சாறு மற்றும் மசாலாக்களுடன். இதையெல்லாம் மிக நன்றாக பிளெண்டரில் அடித்து பிறகு என் கலைப்பணியை சேர்க்கலாம். அருமை. அதுதான். சமந்தா, உன் தோல்வி உறுதி. அதை பற்றி நாம் பார்ப்போம். ஜென், வெற்றியாளரை தேர்வு செய்.
எங்கே தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இதிலிருந்து தொடங்கலாம். ஓ, இந்த கிளாசிக் பர்கரை நான் மிகவும் விரும்புகிறேன். ஹோ, ம்ம், இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது. இப்போது நவீன கருப்பு பர்கருக்கு செல்ல நேரம். இதற்கென சிறப்பு கையுறைகள் கூட உள்ளன. இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று பார்ப்போம்.
அடடே, ஐயோ, அருவருப்பு. கடல் உணவுகளையும் அவகாடோவையும் நான் சகிக்க முடியாது.
And forget center burger and and then later இருக்க.
இரண்டாவது சுற்றில் நாம் என்ன சமைக்கப் போகிறோம்? எனக்கு ஒரு ஸ்டேக் வேண்டும். சுவையாகவும் சாராகவும். எளிது. நீங்க என் ஸ்டேக்கை விட்டு விலக முடியாது. சரி, தொடங்க நேரம் வந்துச்சு சார். ஏன் பட்டர் சாஸ் செய்யக்கூடாது? எந்த வகையான தயாரிப்புகளுக்காக இது என்பதை எனக்கு தெரியவில்லை. ஒரு நல்ல ஸ்டேக் என்பது நிபுணர்களால் சமைக்கப்பட்ட ஸ்டேக். அதுவே.
என்னை வாங்கு. இல்லை, வாணலியில் சமைப்பது சலிப்பானது. வீட்டில் தயாரிக்கும் கிரில் முற்றிலும் வேறுபட்டது.
அபத்தம். சாதாரண வாணலியில கூட மிகவும் சுவையான இறைச்சி செய்யலாம். தீயையும் பயன்படுத்தலாம். Christian, the grilled their pound steak in the Syrian entrecote is cheer the three areni mother கடுகு பற்றி எலுமிச்சை சாறு அடிப்படையில் செய்யப்பட்ட உண்மையான ஸ்டேக் சாஸ்.
இறைச்சியுடன் பொருந்தும் சாஸ் எதுவும் இல்லை. ஜேன் மகிழ்ச்சி அடைவார் என்று எனக்கு உறுதியாக தெரியும்.
அற்புதம், மோசமில்ல. ஆனால் என் முன்பே தயாரிக்கப்பட்ட வெண்ணெய் சாஸ் போன்ஸ்டர்ஸ் இருக்கும். மேலும் சில தக்காளி மடுசு ஒரு டைம் கிளை. ஜேன், முயற்சிக்க நேரம் வந்துச்சு, அது உறுதி.
இந்த முறை எம்மா சமைத்த ஸ்டேக்குடன் தொடங்குகிறேன். இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று பார்ப்போம். நறுமணம் அற்புதமாக இருக்கிறது.
சுவையாக இருக்கிறது. எனவே நான் உன் சாஸோட ஸ்டேக் சுவைக்கலாம். எம்மா, நீ அருமையாக செய்கிறாய். இது நிஜமாவே அற்புதமாக சுவையாக இருக்கிறது.
இப்போது சமந்தாவின் ஸ்டேக்கை மதிப்பீடு செய்ய நேரம் வந்துள்ளது. இதன் மணம் குறைவாக இல்லை. வாவ், இது தெய்வீகமாக இருக்கிறது. நான் இதுவரை சுவைத்த சிறந்தது.
சமந்தா, நீங்களே மீண்டும் வெற்றி பெறுகிறீர்கள். நிச்சயமாக நான் ஒரு சிறந்த சமையல்காரர். நாம் புதிய சவாலுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த முறை எனக்கு ரோல்ஸ் வேண்டும். உங்கள் தன்னிச்சையான முயற்சிகள் வரவேற்கப்படுகின்றன. எளிது. நான் ஏற்கனவே எவ்வளவு ரோல்ஸ் செய்துள்ளேன் என்று உங்களுக்கு தெரியுமா? நிறைய. மற்றும் நிச்சயமாக அரிசி சமைப்பதிலிருந்து தொடங்குவது மதிப்புள்ளது என்று நான் அறிவேன். என்ன? ஒப்புக்கொள். அதன் பிறகு நீளமான துண்டுகளாக நான்கு வெட்டப்படும் வெள்ளரிக்காய் இருக்கும்.
அரிசி தயார். நான் வெள்ளரிக்காய்க்கு செல்லுகிறேன். அது உறுதி. உன் அரிசி திடீரென ஆவியாகிவிட்டால் நீ என்ன செய்வாய் என்று பார்ப்போம்.
அவள் எதையும் கவனிக்கவே இல்லை. ஓஹோ, என் அரிசி எங்கே? சமந்தா, நீ அதை பார்த்தியா? நான் இந்த நேரம் முழுவதும் மீன் செய்து கொண்டிருந்தேன். ஓ, அதை கண்டுபிடிக்க வேண்டும். நான் ஒரு உண்மையிலேயே அற்புதமான யோசனை கண்டுபிடித்தேன். நான் ரஷ்ய ஸ்டீல் ரோல்ஸ் செய்யலாமா? இதுக்கு நான் பான்கேக் கலவை பிசைய வேண்டும். ஜேன் என் பரிசோதனையை விரும்புவாள் என்று நினைக்கிறேன்.
அப்படித்தான்.
கலவை தயார். அதை ஒரு தவாவில் ஊற்றுகிறோம். ஓ ஆம், அற்புதம். ஓ
ஓ ஸ்பன்கேக்ஸ், உன்னிடம் சில விசித்திரமான ரோல்ஸ் இருக்கின்றன. இங்கே நான் எல்லாவற்றையும் தெளிவாக ரெசிபி படி செய்வேன். முக்கியமானது நோரி தாள்களை மறக்காமல் இருக்க வேண்டும். கூடவே ஒரு சிறப்பு ரோல் மேட் உள்ளது. இந்த உதவியுடன் நான் ரோல்களுக்கு சரியான தோற்றத்தை கொடுப்பேன். அதன் பிறகு நீங்கள் சில மீன்களை சேர்க்கலாம்.
சரி, என் சுவையான ரோல்ஸ் தயாராக உள்ளன. கொஞ்சம் வாசபி மற்றும் ஊறுகாய் இஞ்சி சேர்க்க வேண்டும். குளிர், ஆனால் என் ரோல்ஸ் மிகவும் தனித்துவமானவை ஆகும். அவை வாழைப்பழம் மற்றும் ஜாமுடன் ரோல்ஸ் ஆகும். இப்படிப்பட்ட உணவை யார் மறுப்பார்கள்? யாரும் இல்லை. அனைவரும் இனிப்புகளை விரும்புகிறார்கள். கூடுதலாக நான் அவற்றின் மீது ஸ்ட்ராபெரி சிரப் ஊற்றுவேன்.
ஜேன் யாருடைய ரோல்களை அதிகமாக பாராட்டுவார் என்று பார்ப்போம். இதற்கிடையில் அதை தெரிந்து கொள்ள நேரமாகிவிட்டது.
எங்கே தொடங்குவது என்று எனக்கு தெரியவில்லை. சமந்தாவின் பாரம்பரிய ரோல்களை முதலில் விடலாம். ஹூம், மோசமில்லை, ஆனால் ஏதோ தவறாக உள்ளது. நான் இதைவிட சிறந்தவற்றை சாப்பிட்டுள்ளேன். எம்மா என்ன தயாரித்துள்ளார் என்று பார்ப்போம். நான் இனிப்பு ரோல்களை முன்பு பார்த்ததில்லை. இது மிகவும் சுவையாக உள்ளது. வாழ்த்துக்கள் எம்மா. இறுதியாக இந்த வெற்றியை நான் எவ்வளவு காலமாக காத்திருந்தேன்.
இப்போ குழந்தை எம்மா சமையல்காரர்களுக்காக போட்டி வரைபடம் வரைவாள். எம்மாவை கவனிங்க சமையல்காரர்களே.
ஏ ஹ ஹ குட்டியம்மா ஜெல்லி விஸ்டா.
சரி சமையலர்கள், நீங்கள் இதை சமைக்க முடியுமா? ஆம், ஜெல்லிக்காக எனக்கு ஒரு எலுமிச்சை தேவைப்படும். உலகிலேயே மிக சுவையான ஜெல்லி செய்வது எப்படி என்று எனக்கு என் ஆசிரியர் கற்றுக் கொடுத்தார்.
எம்மாவுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். எலுமிச்சையை பிழிந்து சற்று சர்க்கரை சேர்த்து நன்கு அடிக்கப் போகிறோம்.
ஓ,
ஆம், அதை நீ புரிந்து கொள்ள மாட்டாய் சமந்தா. ஓ, மேலும் எனக்கு ஒரு ரகசிய பொருள் உள்ளது.
வெனிலா இனிப்பு சிரப். சோ இனிப்பு எம்மாவுக்காக கொஞ்சம் வெனிலா சிரப். உம் நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். சமந்தா, நீயும் விரைவில் முடி. ஒரு ரோஜா வாவ் என்று நினைத்தாயா? இப்போதுதான் தொடக்கம். எனக்கு கொஞ்சம் கிரீம் தேவை.
சுவையான வெள்ளை சாக்லேட் அதிகமாய் இருந்தால் அதுவே சிறந்தது. மேலும் ரொம்ப சுவையான புதிதாக பிழிந்த ஜூஸ் அதை கலக்கிறேன்.
ஓ, பரவாயில்லை. நான் உண்மையான கனி மட்டுமே பயன்படுத்துவேன், அவற்றின் சாறு அல்ல. என் அழகான வெண்ணிலா ஜெல்லியால் எல்லாவற்றையும் நிரப்புவது மட்டுமே மீதமுள்ளது. என்ன சொல்கிறாய் ஜேன்? இப்போது யார் பின்தங்கி இருக்கிறார்கள்? நான் அதை ஏற்கனவே குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறேன். எனக்கு எல்லாம் தயார். விரைவாக செய்வது சுவையாக இருக்கும் என்று அர்த்தமல்ல சமந்தா. எம்மா கண்டிப்பாக என் ஜெல்லியை தேர்ந்தெடுப்பாள்.
என்ன? சரி, சமையலர்கள், உங்கள் உணவுகளை எப்போ சுவைக்க முடியும்? எம்மா பசிக்கிறா?
ஷ் என் ஜெல்லி ஏற்கனவே உறைந்து விட்டது. அதை அழகாக பரப்புவதற்கே மீதமுள்ளது. வா ஜென், இது ருசியாக இருக்கிறது. ச பொடியாகிய சர்க்கரை எப்போதும் அதிகமாக இருக்காது. குழந்தை எம்மாவுக்காக சிறிய ரோஜாக்களை சேர்த்து இறுதி கவர்ச்சிகளை செய்கிறேன்.
வாங்க, என் ஜெல்லியும் தயார். நிறங்களை பாருங்கள். அன்பான எம்மாவுக்காக சில அலங்காரங்கள் மற்றும் இதயங்கள் குறைவாக உள்ளன. எல்லாம் தயார். எம்மா, விரைவில் முயற்சி செய்.
நான் இந்த ஜெல்லியுடன் தொடங்குவேன். பழங்கள் சுவாரஸ்யம். வாவ், ருசிகரமாக உள்ளது. உம், அற்புதம் சமந்தா. எம்மா உன் ஜெல்லியை விரும்புகிறாள். வாவ், இதை கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டும். வாவ், இது என் பாட்டியின் தோட்டத்தில் இருந்தது போல சுவைக்கிறது. நான் இதை தேர்வு செய்கிறேன். ஆம்.
ஜேன், வாழ்த்துக்கள். எம்மா, இந்த முறை உனக்கு என்ன வேண்டும்?
வாவ், இது ஒரு குராசான். சமையல்காரர்கள், நீங்கள் தயாரா?
ஆ, ரெடிமேட் குருசான்கள். ஹே, நான் சமைக்கவில்லை என்றால் நான் ஒரு சமையல்காரர் அல்ல. மிகவும் நன்றி. என் குருசானை எடுத்துக்கொள் ஜேன். உண்மையான குருசானின் சமையல் முறை அதை எனக்கு என் பிரான்ஸ் நண்பர் சொன்னார். நமக்கு ஒரு முட்டை, சர்க்கரை மற்றும் நிறைய பால் தேவைப்படும். இப்போது எல்லாவற்றையும் கலக்குவோம்.
மாவை கவனமாக கையாளு சமந்தா, இல்லையெனில் நாமெல்லாம் இங்கே குருசாண்ட் ஆகிவிடுவோம். ஜேன், எம்மாவுக்காக நீ என்ன கண்டுபிடித்தாய்? எனக்கு ஒரு அற்புதமான சமையல் குறிப்பு உள்ளது.
என்ன மாதிரியே எம்மாவுக்கு என் குருசாண்ட் கண்டிப்பா பிடிக்கும். நான் அதை மிக சுவையாகவும் பிரகாசமாகவும் செய்வேன். ஜேன், நாங்கள் உன்னை ஒருபோதும் சந்தேகிக்கல. நான் விரைவில் பிரான்சிலிருந்து வந்த ஒரு உண்மையான மிருதுவான குருசாண்ட் செய்யப் போகிறேன். அதற்கு சரியான வடிவம் கொடுக்க வேண்டும். என் குருசாண்ட் ஜேன் தயாரித்ததுடன் ஒப்பிட முடியாது. அதை அழகாகவும் ருசியாகவும் இருக்கும்படி கவனமாகவும் மென்மையாகவும் சுருட்டுவது முக்கியம். வாவ் சமந்தா, உன் குருசாண்ட் உண்மையில் தயாரிப்பில் இருந்தது போலவே இருக்கிறது. I my அரிசியன குருசாண்டை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன்.
வாவ் ஜேன், எம்மாவுக்காக பச்சை குராசாண்ட் செய்ய முடிவு செய்து விட்டீங்களா?
சில சோயா மீன் துண்டுகள் என் குருசாண்டுக்கு நிறத்தை கூட்டும். இறுதி தொடுதல்களை மறக்காமல். எம்மாவுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும். இது சுவையா மட்டுமல்ல, ஆரோக்கியமாகவும் உள்ளது.
ஓ, எனக்கு தோன்றுகிறது என் குருசான்கள் ஏற்கனவே சுட்டுவிட்டன. ஓ, அவை எவ்வளவு பெரியதாக இருக்கின்றன. புனிதம், சமையல்காரரின் சிறிய மந்திரம். வோய்லா! இப்போது நாங்கள் கிரீம் மற்றும் பழங்களை சேர்ப்போம். என் பழங்கள் எங்கே? ஜேன், நீ என் பழங்களை சாப்பிடுகிறாய். ஓ, நான் எங்கே இருந்தேன்? நீலக்குத்து மரங்கள், மாதுளை மற்றும் சாத்துக்குடி. இறுதி தொடுதல் மற்றும் முடிந்தது.
வாவ், என்ன அழகான குருசான்கள்!
எம்மா மகிழ்ச்சி அடைவாள். ஓ my God! எம்மா, நீ எதிலிருந்து தொடங்க போகிறாய்?
எனக்கு இதை வேண்டும். சுவாரஸ்யமாக உள்ளது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இது பிடிக்குதா? ஐயோ!
அஃப், இல்லை, அஃப், அது அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு சுவையான ஏதாவது சாப்பிட வேண்டும். இது நல்லதாக தெரிகிறது.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ம்ம், ருசியாக இருக்கிறது. நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? ஓ, சமந்தா, வாழ்த்துக்கள். எம்மா உங்கள் குருசாண்டை விரும்புகிறாள். எம்மா, இந்த முறை நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? வாவ், மீன். சமையல்காரர்கள் எம்மாவை ஆச்சரியப்படுத்த முடியுமா? ஓ.
ஓ என் கடவுளே, இதோ மீன். என்ன இது? என் மீன். நான் முதலில் எடுத்தேன்.
சிறகுகள் பிரிக்க முடியுமா?
இல்லை, நான் முதலில்.
இதோ உங்களுக்கு ஆப்ஸ். ஜேன், நீ அதை ஜான்பூஜ்கர் செய்யவில்லை என்று நம்புகிறேன்.
சரி, இப்போது இது நிச்சயமாக என் மீன். இப்போது மீனை மேலும் சிறப்பாக செய்ய வெட்டுக்களை செய்வோம்.
ஜேன், நீ ஏதாவது யோசிச்சியா?
மீன் துண்டுகளை வறுக்க போறேன். உப்பும் மிளகையும் சேர்க்கிறேன். அது எரியாமல் இருக்க அதை நேரத்துல திருப்புவது முக்கியம்.
அறிந்த உணவை யார் சாப்பிட விரும்புவார்கள்? ஜேன், நீ முயற்சிக்க வேண்டாம். எனக்கு மிகவும் சுவையான மற்றும் அழகான மீன் இருக்கும். நான் அதை என் கையொப்ப எண்ணெயால் பூசினேன். சில எலுமிச்சை சேர்த்தேன். அதை ஓவனில் வைக்கலாம்.
நீங்க அதை அறியல. நான் கூட ஏதோ யோசிச்சிருக்கேன் சமந்தா. எந்த மீனோடும் சரியா பொருந்தும் ஒரு கொப்பட் சாஸ் எனக்கு உள்ளது. நீங்க முயற்சிக்க வேணாம் சமந்தா.
மற்ற அனைத்தையும் கலந்து மற்றும் சில உருளை கிழங்குகளும் சேர்க்க வேண்டும். உலகிலேயே மிக சுவையான மற்றும் மொறுமொறுப்பான உருளை கிழங்குகளை எப்படி சமைப்பது என எனது ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீ எனக்கு சமம் இல்லை சமந்தா. வாவ் ஜேன், இது மிகவும் ருசியாக தெரிகிறது. எம்மா இதை நிச்சயமாக பாராட்டுவாள் என்று நினைக்கிறேன்.
சில பீன்ஸ், சில செர்ரி தக்காளி, இதையெல்லாம் பரப்பலாம். அற்புதம். எம்மா கண்டிப்பாக என் உணவினை தேர்ந்தெடுப்பாள். ஓ சமந்தா, ஆம்.
ஜேன், மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. எனக்கு எனது சொந்த உணவு உள்ளது. எல்லாம் தயார். சில இறுதி தொடுதல்கள். அவளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் எப்போதும் அன்புடன் சமைக்கிறேன். எம்மா, நீ எங்கு தொடங்குகிறாய்?
அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. குறிப்பாக இது நகைச்சுவையானது. நான் இந்த உணவுடன் தொடங்குவேன். உன்னை முயற்சிப்போம் மீன். நான் என்ன நினைக்கிறேன்? எனக்கு இது பிடிக்கும். இப்போது இதை.
எம்மா, உனக்கு என்ன தோணுகிறது? சமந்தா மிகவும் முயற்சி செய்தார். அவளுக்கு பிடித்தது. மிகவும் நன்றி. எம்மா, நீ ஒரு தேர்வு செய்ய வேண்டும். ஓ, வாழ்த்துக்கள் சமையல்காரர். ஆம், சிறந்த சமையல்காரர் யார்? நான்.
எவ்வளவு நாம் எங்கே இருக்கிறோம் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். இதுவே நம்முடைய இனிப்புகள் இருக்க போகிறது. நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். நான் ஸ்ட்ராபெரிகள் பெற்றுள்ளேன். வாவ், இவை மிகவும் பழுத்திருந்தன. உறுதி, நீங்கள் அதிர்ஷ்டசாலியாய் இருக்கிறீர்கள். இப்போது நான் என் தட்டையை திறக்கிறேன். எவ்வளவு அழகான லாலிபாப்! இதன் அர்த்தம் என்ன? ஒரு வினாடி கொடுக்கவும். அதை கையொப்பம் விடுங்கள். இது பெரிய கிராஃபிச்சு போல தெரிகிறது. அப்போ நீங்களும் உங்கள் ஸ்ட்ராபெரிகள் தொடங்குங்கள். ஆமாம், எனக்கு கவலை இல்லை. நானும் அதை சோதித்து பார்க்கலாமா? எமா கவனிக்கவில்லை என்று நம்புகிறேன். நான் அதை எப்படி கவனிக்கவில்லை? என் மரக்கன்றியை கையளி. இல்லை, நானும் சோதித்து பார்க்க வேண்டும்.
என்ன அது?
என்ன? சரி, இப்போது எனக்கு இலை மட்டுமே உள்ளது. நீ பொருந்து மிராண்டா. இது எனக்கு சொந்தமான பெர்ரி. நான் அதை உண்ணப் போகிறேன். அதுவும் ரொம்ப சுவையானது. நான் இன்னும் சில எடுப்பேன். ரொம்ப சுவையானது. என் பிளேட்டும் காலியா இருக்குது. என் பேர்கள் எல்லாம் எங்க போயிருந்தது? மிராண்டா, நீ என்ன பண்ற? திஸ்கேஷ். நான் என்
நான் உன்னிடம் பழி வாங்குகிறேன். வாயை பாடு. இல்லை, நான் இதை பார்க்கவில்லை.
நீங்க வேண்ட வேணும். நீங்க ரொம்ப மோசமா இருக்கிறீங்க. ஏமா, ஆஃப், இது பார்க்க மிகவும் அருவருப்பாக உள்ளது. நீங்கள் அனைத்தையும் சாப்பிட்டீர்களா? ஆனால் அங்கே ஒரு பெரிய கரப்பான் இருந்தது. ஓ இல்லை, நான்
அதை மறந்துவிடு. இது என் வாயில் இருக்கிறது.
துடைக்குது. இன்னும் உயிருடன் இருக்குது.
முழுமையான பயங்கரம். அந்த கரப்பான் நான் என்ன செய்ய வேண்டும்?
இது யாரிடம் இருந்து? நிறுத்து, நெருங்காதே என்று சொன்னேன். எம்மா, நீ எடுத்து விட்டாய். அசிங்கமா இருக்கே. அங்கே எதுவும் இல்லை. ஓ இல்லை, அங்கே இருக்கிறது. ஏன் அதை கைவிட்டாய்? அது நம்மேல் விழப்போகிறது. எல்லாமே சுத்தமாக இருக்கிறது போல் தெரிகிறது. எங்கும் கிடைக்கவில்லை. முடிவுக்கு வராதேங்க. அந்த கரப்பான் பூச்சி உன் தலைமையில இருக்கிறதா? ஓ, வேற ஒரு முறையா? இல்ல, நான் உன்னை காப்பாத்துவேன். எம்மா, கொஞ்சம் பொருந்து.
வந்தாள்.
எனக்கு ஒரு பெரிய
ஓ, அது வலித்தது.
ஆ ஓய், அதற்காக நன்றி எலிசா.
மீதமான உதவிக்கு நன்றி மோனிகா.
ஆ ஓய், உடற்பயிற்சி.
நீ எங்களுடன் கூட இருக்கிறாய்.
முதலில நான் திறப்பேன். ஒரு சிறிய கழிவற பாத்திரமா? குளிர்ச்சியாக தெரிகிறது. ஆ, ஆனா இதுக்கு என்ன செய்வது? நான் ஏதாவது யோசிப்பேன். ஆனால் முதலில் நான் என் உதடுகளில் இருந்து அந்த தட்டையை அகற்ற வேண்டும். மிகவும் ஜெல்லி கண்கள். அருமை. ஓ ஆம், டிக்கெட் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. சாப்பிட நேரம். நான் எங்கே தொடங்குறது? இதோ இந்த கண்களா? எம்மா, என்ன செய்யற? விளையாடாதே. அடுத்தலாம் வந்துட்டியா? ஈர்ச்சவில்லை. இல்லை.
வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. தொடர்வோம். அடுத்தது இரண்டாவது கண். எப்படி பெரிதையாய் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ எனக்கு தடை இல்ல என்னோட பங்கிட்டு. ஆனால் இதுக்கு என்ன உடனே போதுமான அளவில்லையே. நீங்கள் மிகவும் நகைச்சுவையாயிருக்கிறீர்கள் எம்மா. அந்த கண்கள் எல்லாம் உங்கள் வாய் உள்ளே. ஓ, நான் கொஞ்சம் தவறவிட்டேன் என்று நினைக்கிறேன். ஹே, இது உங்களுக்கு பொருந்துகிறது. நீங்கள் இப்படி சுற்றி கொண்டிருக்கலாம். சரி, நீங்கள் முடித்து விட்டீர்களே. என்னுடைய கழிப்பறையில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க நான் தயார். வாவ், ஒரே நேரத்துல இரண்டு லாலிபாப். அடடா, அது ஏற்கனவே பிடிப்பு.
என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
மிராண்டா கவர நேராக என் முகத்துக்கு எரிந்து விட்டாரே. அக், அடுத்தது லாலிபாப்க்கு உண்மையிலேயே ஆர்வமா இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இது எனக்கு சந்தர்ப்பமா இருக்குது. நீ என்ன செய்கிறாய் ஏமா? அது என் சூப்பா சூப்ஸ். நான் சுத்தமாக்கி உடனே உன்னை சாப்பிட செய்ய வேண்டிதான். என்னை ஏமாற்ற முயற்சிக்காதே. அது உண்மையல்ல என்பதை நான் அறிவேன். நீ என்னை கழிவறையை மறக்க வைத்தாய். வாவ், அது என்ன?
திரும்பவும்.
இது மலமாக இருக்கிறது. ஓ, இப்போது அதில் என் லாலிபாப் வைக்க வேண்டும். இப்போது அது சுவையாக தோன்றுகிறது. ஓயா, இனிய கிராமல் மற்றும் புளிப்பு பாப் ராக்ஸ். சரியான சேர்க்கை. நான் நிறுத்த விரும்பவில்லை. அதை முழுவதும் சாப்பிடுவேன். அதை பரிசோதிக்க நான் உண்மையிலே முயற்சிக்க வேண்டும். மீண்டும் அதை செய்திருக்கிறாயா? ஏமா, என்ன செய்கிறாய் மோனிகா? என்னை தாக்காதே. மன்னிக்கவும், நான் அதை காணவில்லை. எனக்கு இதற்கு அலுப்பாகிவிட்டது.
இதை கொண்டாடுங்கள். நீ ஒரு தோல்வியாளர்.
நான் பதில் ஆண்டி, உங்களுக்கு அதில் விருப்பமில்லை என்று எனக்கு தெரியும். பெர்ரி பாண்டா குளிர்ச்சியானது. இதை இனி வரை சுவைக்கவில்லை. அதை பெரியான், சீக்கிரம். ஓ இல்லை, என் நகம் உடைந்து விட்டது. பாவம், உனக்கு உதவுகிறேன். பாரு, எல்லாமே சரியாகிவிட்டது. நல்ல வாசனை வருகிறது. நான் கூட இதை முயற்சி செய்ய விரும்புகிறேன். ஆம், சரி, இதை கொடு. இது என்னுடைய ஃபேண்டா. உண்மையில் அது மிகச் சிறந்த வாசனை வருகிறது. நிச்சயமாக இது இன்னும் சுவையாக இருக்கும்.
அருமை, இதுவெல்லாம் அருமை.
சரி, நீ என்னை செய்ய விரும்பவில்லை என்றால் நான் எப்போதும் எனக்கு விரும்புவைகளை பெறுவேன். ஹா, என்ன மொக்கையா, என்ன அற்புதமான சுவை. அகில் எங்கிருந்து வந்தது? எம்மா, மீண்டும் இதையே செய்கிறாய். வித்தியாசமாக இருக்கிறது. ஏன் நீரூற்று வெளிவருகிறது? ஓ மிராண்டா, என்ன விஷயம்? என் உளறல்களுக்கு நான் கடுப்படைந்து விட்டேன். இந்த எழுத்துரு எனக்கு தற்காலிக கவனம் மாற்ற உதவும் என்று நம்புகிறேன்.
அட, மன்னிக்கவும், இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
நீங்கள் எடுப்பின் நேராக என் முகத்துக்கு வந்தது. மூக்கு புடவை வாங்குவதை நிறுத்துங்கள். திடியை திறக்கவும். திடி இல்லை, இது வெறும் வித்தியாசமான சிவப்பு பொத்தானாகவே உள்ளது. நான் இதை போன்று என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு தெரியவில்லை. அதை சொடுக்கி பார்க்கவும்.
என்ன நடந்தது? நீர் யார்? நான் வேதியியல் ஆயுதங்களுடன் பணிபுரிகிறேன். உங்களுக்காக ஏதோ உள்ளது. எனக்கு? ஆனால் எனக்கு எதுவும் தேவையில்லை. அதிர்ஷ்டவசமாக அதை பற்றி நீ முடிவு செய்ய முடியாது. நான் அந்த பட்டன் எடுத்துக்கொள்கிறேன்.
ஓ ஆம், நான் முந்தையது மறந்துவிட்டேன். இப்போது இது ஒளிர் வெளியீட்டு பகுதி. மிராண்டா, எல்லாம் சரியா? போய் வாரேன். அந்த நமக்கும் பருப்பு கேண்டிக்கையாகும். அந்த மாற்றமா? அந்த வாய்க்கால் பஸ் முடிய மாட்டேன், எனக்கு சொல்லிவில்லை. பயங்கரமாக தெரியுது. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அதுவும் அருமை. நீங்க அபூர்வ உணர்வை அனுபவிக்க போறீங்கள். ஆச்சரியம். எனக்கு பயப்பட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
பயந்திருக்கிறாயா?
பிரேண்டா, எனக்கு ஒரு கசிவு கொடுக்க முடியுமா?
நீ செய்ய முடியாது முடியாது போ.
மன்னிக்கவும், ஆனால் எனக்கு இன்னொரு துளி தேவை. இது மிகவும் புளிப்பு, ஆனால் எனக்கு அது மிகவும் பிடிக்கும். எங்க வாசனை கொஞ்சம் சுரட்சித போயிருக்கிறீர்கள். நீங்கள் சுஜட்டி நீங்கள் அஸ்த அணையந்தால் அனுபவிக்க வேண்டும். இது மிகவும் புளிப்பாக உள்ளது. ஆஹா, ஏ, என்னுடைய கேண்டி எங்க போயிற்று? மிராண்டா, நான் அதை எனவே சாப்பிடுவேன் என்றேன். அதை திருப்பி கொடு. ஜார் உண்மையில் காலியாக இருக்கிறதா? எனக்கு அது மிகவும் பிடித்திருந்ததால் நான் தடுக்க முடியவில்லை. இப்பொழுது நான் அதை பற்றி வருந்துகிறேன். எனக்கு உடனடி உதவி தேவை. மிகவும் புளிப்பாக இருக்கிறது. நான் தலை காட்டுகிறேன். நேரம் மாற. ஒன்று, இரண்டு, மூன்று. நீ துவங்கு. அப்பா, இது பாப் ராக்ஸ் மற்றும் சிரப். நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். என்னுடைய அதிர்ஷ்டம் நம்ப முடியவில்லை. வாவ், அது அருமையாக காட்சியளிக்கிறது. என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இது என்ன கொடுமை! ஒரு சின்ன கல்லறை போல் இருக்கிறது. எனக்கு பயமாகிறது. உள்ளே என்ன இருக்குமோ என்று நினைக்க பயமாக இருக்கிறது. நான் முதல் தடவையாக நான் தான் தொடங்குகிறேன். இது ருசியாக இருக்கும் என்பதை உறுதியாக கூறலாம். ஒரு துளி கூட வீழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பிடித்து விட்டேன். அப்படியே இனிப்பான சர்ப்புடன். இப்போது நான் பாப் ராக்ஸ் திறக்க விரும்புகிறேன். நிச்சயமா எனக்கு அவ வெளிப்படையா பிடிக்கும். அது மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது.
அப்படி ஒளி வீசுது, நம்ப முடியல. மற்றவர்களின் விஷயங்களில் நகை நிறுத்த வேண்டும். இது என் உணவு.
அப்பா, என் வாயில் உண்மையான பட்டாசுகள் இருக்கின்றன.
இந்த உணர்வை வார்த்தைகளில் அன்று கூற முடியாது. இன்னும் வேண்டும். என் தலைக்குள் பட்டாசு வெடிக்கும் போல உள்ளது. ஓ அம்மா,
இதற்கு நான் எதிர்பார்க்கவில்லை. இதை பாருங்க எம்மா, எனக்கு தோன்றுகையில உங்களை
காத்திரு மிரண்டா. சீரப் உதவுகிறது என நினைக்கிறேன். மிகுந்த நன்றி ஏமா, நீ சரியான நேரத்தில் வந்தாய். இப்போது உன் முறை சாப்பிட.
அதை தொடருங்கள்.
அதை பற்றி உன்னால் சொல்லியிருக்க வேண்டாம் என்று ஆசைப்படுகிறேன். நான் பயப்படுகிறேன். இந்த பெட்டியை திறக்க பயமாக உள்ளது.
எனக்கு அது
அதிலிருந்து நீராவி வருகிறது. இது என்ன என்னும் புரியலை. நெருக்கமாக பாருங்கள். நான் நினைக்கிறேன் இது ஒரு கார நாசோஸ். ஏழை ஏமா, எனக்கு உன்னை கண்டு கவலையாக இருக்கிறது. என்ன ஒரு கனவு காட்சி! இது மிகவும் காரமாக உள்ளது. என் நாக்கு தீப்பிடித்துக் கொண்டது. ஆனால் நீ அதை முழுவதும் சாப்பிட விரும்புகிறாய். துணுக்குகளை மட்டுமல்ல. எனக்கு எவ்வித தேர்வும் இல்லை போலிருக்கிறது. இப்பொழுது ஏதாவது நடக்கப் போகிறது. அவசரம்! நான் தீயில் உள்ளேன். என்னை உதவுங்கள் மிராண்டா. ஓ இல்லை, எனது திசையை நோக்கி பார்க்காதே. நான் அப்புறப்படுகிறேன். நிறுத்துங்கள், தயவு செய்து. நான் திரும்ப வந்தேன் என்று நினைக்கிறேன். குறைஞ்சது சில நல்ல செய்தி. ஹே மிராண்டா, நீங்க எங்க? நான் இங்கே இருக்கேன். நீங்க என்ன தள்ளி விட்டுருச்சு? நீங்க.
நன்றாயிருக்கிறது. நீங்களும் இல்ல.